நினைச்சிடக்கூடாது. உண்மையை உணர்த்தணும், அதான் உண்மை. சரண பராசக்தி வாழ்க மகளே. அப்படியா? என் பிள்ளையினுடைய கல்வியை பற்றி எனக்கு விளக்கம் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? பிள்ளையின் கல்வி தொழில் பற்றி விளக்கம் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? என்னம்மா படிச்சிருப்பான் பிள்ளை? இப்பவுமே அதை பத்தி கேட்க போறியா நீ? ஆ சரி, கால். உன் பிள்ளை எத்தனைடா படிக்க தம்பி? சரி வரலாம், நீ வா. என்ன தொழில்?
விவசாயம். கடை வைக்கலாமா?
கால் வந்து. என்ன மாடா? நவதானியங்கள், மாட்டுத் தீவனங்கள், இது சம்பந்தமான தொழிலை தொடங்கிவிட்டால் உங்களுக்கு வெற்றியான விஷயத்தை நான் தந்துருவேன். ஓ மனதில் என்ன ஒருனா ஃபெர்டிலைசர்ஸ், உரம் சம்பந்தமான வியாபாரத்தை பெறக்கூடிய நிலைமைகள் செய்யலாம். ஒரு வருஷம் கழிச்சு தான் செய்யணும். இப்போ ஆரம்பத்துக்கு நான் சொல்றதெல்லாம் செஞ்சுதான் எல்லாம் வெற்றியா நடக்கும். கால். ஆ இந்தா, வேற என்ன வேணும்?
பேச்சு கேட்டு பேச்சு கேட்காம இருக்காங்க. கடை வைக்கலாம்.
அது மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மடக்கி தரேன். நீ நினைச்ச நீ சொல்லாத, உன் எண்ணத்துக்கு தகுந்தாற் போல அவனை மடக்கிட்டேன். போயிட்டு வா, போ. சொன்னா பிரச்சனை வந்துடும்ல. அந்த பிள்ளை பிரச்சனை வராம காப்பாற்றணும்ல. விஷயமும் நடக்கணும், பிரச்சனையும் வரக்கூடாது. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். தம்பி என்னப்பா உன் பிள்ளைக்கு என்னடா செய்யணும்? படிச்சு வேலைக்கு போகணுமா, கல்யாணத்தை முடிச்சு வைக்கணுமா?
படிக்க அப்படியே மறந்துதான்.
பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா, செல்லலாம் ஆஃப் பண்ணு, கண்ணை மூடு. முழிச்சிருந்து படிப்பான், விடிய காலம் மறப்பான். சரினா அவனை சரி பண்ணி தந்தா போதும்னா கால் வந்துப்பான். ஆ இந்த கனியை உன் பிள்ளைய சாப்பிட சொல்லு. நினைவாற்றல் நெருங்கும், கல்வி ஆற்றல் நிற்கும்.
வீட்டுல வந்துட்டாங்க.
அவளங்க நேர கூட்டணும், நான் குணமாக்கும். போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வா மகளே வா. யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்? மகளுக்கு. பிள்ளைக்கு பேர் என்ன? எத்தனை வயது? சரி, எங்க இருக்கிற? காலில் வந்துட்டு வா.
எப்படி தாங்கிக்கிட்டு இருக்க? உட்கார்.
அமைதியா இருக்கடா.
நீங்க என்ன உங்களுக்குள்ள விவகாரம் பேசுறேன்? உன் பிள்ளைய முதல்ல உன் மனசுப்படி கொண்டு வரணுமே, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அவ இஷ்டப்படி வாழுதுன்னு சொன்னா நீ ஏத்துக்கிட முடியுமா? இப்ப அந்த முடிவுலையும் அந்த பழக்கத்திலையும் அந்த உறவுலையும் இருக்கா. அவ உள்ளத்தை திருப்பி கொண்டு வர முடியணும், அவ உள்ளத்தை திருப்பணும். ஆனா அவ இதுக்கு அங்கிட்டு தெருவில் வந்து இருக்கக்கூடிய மனசுடையவா கிடையாது. அங்க உள்ள கலாச்சாரத்துல மயங்கிட்டா, மதியமும் மனதையும் உடலையும் இழந்துட்டா. அவ மனத்தை பக்குவப்படுத்தி தெளித்து தாரேன். கால் வந்து சிவகாசி திருநெல்வேலி போய் உட்காரலாம்.
சிவகாசி சிவகாசி உட்காருங்க.
நல்லா இருக்கு.
சிவகாசி.
யார் இது? சும்மா. சரி, நல்லா நல்லா. சிவகாசி ஆம்பளை பிள்ளை யாருக்கு இருக்கு? கால் வந்துட்டு வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? கடன் பட்டு கிடக்குறது யாரு? கால் வந்துட்டு.
ஆறாவது பழிவுங்க, அமைதியா இருங்க.
எல்லாரும் அமைதியா உட்கார்ந்தா தான் விஷயம் நடக்கும். உங்க இஷ்டத்துக்கு எதிர்ச்சீங்கன்னா நானும் எதிர்த்து போய்கிட்டே இருப்பேன். வாக்கா உட்காருக்கா. பிள்ளைக்கு என்னக்கா செய்யணும்?
அவனுக்கு ஏதாவது தொழில் நல்லா தெரியும்.
டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தமா அவனுக்கு எதுவும் தெரியுமா?
நெக்ஸ்ட் தெரியாது. அதான் அது ஆரம்பிக்கல. ஆனா அந்த அனுபவம் இருக்கு அவனுக்கு.
அதுதான் அவனுக்கு பிடிக்கும். அந்த தொழில்தான் அவனுக்கு நடக்கும். அதுக்கு பணமும் கிடைக்கும், வங்கியில லோனும் கிடைக்கும். கால் ஒன்று. கருப்பசாமிக்கு வேற தொழில் அவனுக்கு இப்போதைக்கு கை கொடுக்காதம்மா. இதை ஆரம்பிப்போம், இதுல வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
வேற அவனுக்கு திருமணம் சார்.
ஒரு வருஷம் ஆகும். மங்களமா இருக்கும், மகிழ்ச்சியாக இரு. மாதம் ஒரு முறை வந்து செல்லும். கடன்பட்டு வந்த நெஞ்சமே கண்கலங்காமல் காலில் விழுந்துட்டு வா.
ஏகமாயாக மலங்கள் அளித்த அரணே. எந்த ஊரு? அப்படியா? திருவாசகம் யார் பாடுனா? திருவாசகம் சத்தம் கேக்கு.
திருவாசகம் பாட்டு.
கால் வந்துட்டாங்க. சிவன் கோயில் பக்கத்துல இருக்காமா? இருக்கா? திருவாசகம் சத்தம் கேட்காதான் கேட்டேன். உட்கார். 3 ஆண்டு காலங்களாக தொழிலாலும் உடலாலும் பாதிக்கப்பட்ட குடும்பம் உன் குடும்பம். உண்மையா இல்லையா? இதுக்கு யாரும் மாறுபாடு செஞ்சு நடந்திருக்குமா அப்படின்னு சில இடங்கள்ல கேட்கணும்னு முயற்சி செய்தது உண்டு. அதுல தெளிந்த வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் மாறுபாடு செஞ்சது உண்மை. ஆனால் தொழிலிலும் நஷ்டம், உடலிலும் ஒரு குறை கோளாறு. இந்த ரெண்டையும் மாற்றி கடன் விடாமல் காப்பாற்றி தந்தா போதுமில்ல? கால் ஒன்றுவான். காவி வஸ்திரம் கட்டினவன் காலில் ஒன்றுவாடா. வேற என்னமா வேணும் உனக்கு?
பத்து பேர்.
இன்ஜினியரிங் படிக்கவை வெற்றி அடைந்தாள், ஆனந்தமும் அடைவாள், புகழோடு இருப்பாள், புன்னகையோடு இருப்பாள், நிறைந்த செல்வாக்கால் வெற்றி. கர்மசாமிக்கு எங்கிருந்து சொந்தம் வந்தது, எங்கிருந்து நஞ்சு வந்தது, அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினமாடுகின்ற நாடகம் இது. என்னடா வேணும் உனக்கு? வேற கால் அழாத. எல்லோரும் மன அமைதி பெறுங்கள், அமைதி பெறுங்கள். ஏன் அப்படி வந்து நிக்கிறீங்க? எல்லாரும் உட்கார வேண்டியதுதானே, இடம் இல்லையா? மத்தியானம் வரை இடம் இருந்துச்சுலா, சாயங்காலம் ஏன் இடம் இல்லை? சீக்கிரம் முடிச்சிருவாரு, நம்மளும் போய் நெருங்கி நிற்போம் அப்படிங்கிற சைக்காலஜி உங்களுக்கு. அதான உண்மை. இல்லை தம்பி, ஒரு பெண்ணான உன் குடும்பம் பாதிக்கப்பட்டதுடா, அதுக்கு நட்பு தான் காரணம்டா. அதுல இழந்து போன செல்வங்கள் பல, நஷ்டங்கள் பல. இப்பொழுது இருப்பதும் விஷத்தை குடிப்பதும் ஒன்று என்ற நிலைமையில நீ உட்கார்ந்து காலில் விட்டுவா.
எல்லாருடைய அசைவுகளுக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய சரித்திரமே மறைக்கும். விதியின் விளையாட்டு. என்ன விளையாட்டு? வா, உனக்கு நல்ல நேரம் தோன்றியாச்சு. உன் பிள்ளைய வளமாக்கி தாரேன், உன்னையும் கடல்ல இருந்து காப்பாற்றி வாழ வச்சு தாரேன். வேற என்னடா வேணும்?
கடனை மட்டும் திருப்பி வாங்கி கொடுத்தா போதும்.
இந்தா பணம் வந்து சேர்ந்தாச்சு. சந்தோஷமா இரு, ஜெயிக்கிறேன். 3 முறை என்னைய வந்து பார்த்துப்பாங்க. ஆனந்தமா இருக்கு. பெங்களூர்ல இருந்து தன் மகனை பற்றி கேட்க வந்தவர்
சிவகாசி பெங்களூர்.
கால் நோட்டு வந்தாங்க. அடுத்த குறி தர்மபுரி.
அடுத்து தருமபுரி வாங்க.
அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு, இடிச்சுக்கிட்டு வர. அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு.
ரெண்டுங்க ரெண்டுங்க அப்படி ரெண்டுங்க.
பெங்களூர் அம்மா உனக்கு பிள்ளைய பத்தி கேட்டு வந்திருக்கியா? வயசு எத்தனை உன் பிள்ளைக்கு? யாரையும் காதலிக்கானா? மாட்டிக்கிட்டானா? கால் நோட்டு அடிக்கிற பாருங்க. கால் நோட்டு பாரு. நீ காதலிக்கியா? ஆமா. உன் பிள்ளைய பார்த்தேன், அவனுடைய மனதும் அறிவும் ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிடுது. அதுல நிறைந்த உழைப்புகளெல்லாம் அங்க வேஸ்ட் ஆகி போச்சு. இப்போ உன் நினைப்பு அவனுக்கு இருக்கா இல்லையானே உனக்கு சந்தேகமா இருக்கு. அதனால அவன் அந்த நிலையிலிருந்து மீட்டியும் தரணும், உழைத்த உழைப்பை பேணவும் செய்யணும், வீடு கொடுத்தணும்னு அடங்கி இருக்க வைக்கணும். இந்த நிலைகளில் இருக்கக்கூடிய சக்தியை எனக்கு கொடுத்தா போதும், இந்த பிறவில நான் சந்தோஷமாயிருவேன் ஐயா. எந்த ஒரு தக்க பலமும் இல்லாம என் சுய அறிவை வச்சுதான் அந்த வாழ்க்கையே நடக்கு. அவன் துணை எனக்கு வேணும்னு கேட்டேன். வா, மெல்ல மெல்ல உன் பையனை அங்கிருந்து மீட்டி உன் மடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
அவன் ஒரு ஆபத்துல இருக்கிறான் ஐயா, அதை மீட்டு தருவீங்களா?
அந்த ஆபத்து நடக்காது, நான் காப்பாத்திட்டேன், தைரியமா இருக்கும். வாமா, இது யாரு? அத்தான் வாங்கத்தான், நல்லா இருக்கீங்களா? உங்க பையனுக்கு எத்தனை வயசு? நீங்க அந்த காலத்துல என்ன செஞ்சீங்களா? காலில் இருப்பார், சொல்ல மாட்டேன், ஊமையா இருப்பான். வாடா தர்மபுரி தம்பி, சோபா இருக்கிய? இப்ப அந்த பிள்ளைய கூட்டு வந்தா நம்ம ஏற்றுக்கலாமா? வாமா, உன் பையன் அந்த பிள்ளைய கூட்டு வந்தா ஏற்றுக்கலாம்.
வேண்டாம்னு
இப்போ கூட்டிட்டு
விட்டுட்டீங்க. அவனை கூட்டு வந்து நல்லா வாழ வச்சிருவோம், தொழிலையும் உருவாக்கி கொடுத்துருவோம். இப்பிறவியில் அவன் தரையில் எழுதிய விதி அதுதான். இனி அதை பிரிக்கவும் இயலாது, பேணத்தான் இயலும். நீங்க ரெண்டும் போராடுறீங்கன்னா அவன் வாழ்க்கை உங்களை விட்டு பிரிஞ்சு தனி கொடுத்தனமாயிருக்கும். புரியுதா? அதனால சேர்த்து வைப்பதே சிறந்த எண்ணம். காலில் வந்து சாமி எப்படியாவது மாயாச்சாரம் பண்ணி பிரிச்சிருவாருன்னு பார்த்தா அவனுக்கெல்லாம் சப்போர்ட்டா போறாரு. அந்த பேயுள்ள அப்படி நினைக்கி இந்த பொட்டை பேயுள்ள உண்டா இல்லைன்னு இப்ப கேட்போம் பாரு. என்னம்மா எம்மோய் பராசக்தி அப்படித்தானே நினைச்சேன்? என்ன ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க நான் சேர்த்து பிரிச்சு விட்டுறேன்னு சொன்னா நீ தந்துடுவல்ல? பாவத்தை எவன் சுமக்க? பாவத்தை எவமா சுமக்க? விதி அதுதான் என்றால் அதன் பாதையில் தான் என் வாக்கு. விதி அது இல்லை, இது மதி மயக்கம் என்றால் திருத்துவது என் வாக்கு. அதனால நியதிக்கு மீறிய செயல் என் பக்கம் இல்லை. உன் பையனுக்கு விதி அதுதான். 2 பிள்ளை பெறுவான், ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை. பொம்பளை பிள்ளைக்கு கண்ணுல மச்சம் இருக்கு, கோடீஸ்வரியா வாழ்வான். ஆம்பளை பையன் படிச்சுட்டு அரசியல்வாதி ஆயிரும், பொம்பளை பிள்ளை டாக்டர் ஆயிரும். உன் பேத்தியாடா எழுதி வச்சு காட்டாயிரல, காலில் விட்டுவா. அடுத்து பேசுவோம். முதல்ல காதலிக்கிறவனுக்கு முதல்ல இடம் கொடுப்பையா? அப்ப எல்லாரும் நான் காதலிக்க சொல்லுங்க. அவன் தான் இந்தாப்பா, உனக்கு ஒரு இடத்துல இருந்து அதிசயமா பணம் வரும், வெற்றி உண்டு, சந்தோஷமா இருக்கும், தொழில் நடத்திக்க ஆரம்பம். வாடா தருமபுரி தம்பி, காலில் விட்டு வாடா. முத்துக்கு முத்தாக. எங்க இருக்கியே? யாரா இருக்கியே? எத்தனை பேர் இருக்கியே குடும்பத்துல?
அஞ்சு பேர்.
யாரெல்லாம்?
தம்பிங்க ரெண்டு பேர், நான் ஒரு ஆமா, அக்கா, அப்புறம்
மொத்தம் 5 பேர் கூட பிறந்தவங்களா?
ஆ 5 பேர்.
என்ன செய்யணும் உனக்கு?
மேரேஜ் எனக்கு
சரி, கண்ணை மூடு. உன் இருதயத்துக்குள்ள சிவன் வந்து இருக்கார். ஒவ்வொரு பொழுதும் நீ அவரை நியமனத்தோடு அதிகாலையும் மாலையும் நள்ளிரவும் அவரை துதிக்காத காலம் இல்லை. ஆகையினால் சிவனே உன்னை நான் வணங்கிய காரணத்தால் என்னை நீ ஆண்டியாக்கிருவியோ அப்படின்னு ஒரு எண்ணம் உள்மனதுக்குள்ள தோன்றுது.
இப்படி
காலம் அந்த வனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாத இன்னொரு கால் விட்டுவா. முருகா, இவனுக்கு என்ன உண்டு? சரி, அப்படியா?
சகோதரியை சம்பந்தம் முடித்த கால உறவு வழிகளில் இருந்து ஒரு பெண் உனக்கு கிடைக்கும்.
சகோதரி, சின்ன சகோதரி.
ஆமா, பெருசு.
பெரிய சகோதரி.
ஆமா, அந்த குடும்ப வழியிலிருந்து ஒரு துப்பு கிடைக்கும்.
சரி சரி
அதுக்காண்டி சொந்தம்னு நினைக்கக்கூடாது. அந்த கல்யாணம் இந்த ஆண்டில் உனக்கு நிர்ணயமாகும், நடக்கும். சொந்தமான உன் சம்பாத்தியத்தில் வீடும் ஒரு அற்புதமான வியாபார ஸ்தாபனமும் வைத்து நீ வழி நடத்துவியா?
சரி சரி.
அதான் நடக்கும்.
நல்லபடியாக கொஞ்சம் நல்லா கோயிலுக்கு போய் நல்லா தியானம் பண்ணி.
கால் ஒன்று நமச்சிவாயம் என சொல்வோமே. ருத்ராட்சம் எங்க இருக்கு? பொண்ணு கேட்கல, ஆம்பளை பக்கத்துல வா. பஞ்சமுகமா நமச்சிவாயமா? இந்தா முதல்ல இல்லறத்தை அனுபவித்து அடுத்து மெய்ஞானத்தை பெற்று என்னோடு வருவாய்.
ரொம்ப நன்றி.
ஆனந்தமும் பெற்று அருளும் பெற்று பொருளும் பெற்று பொன்னும் புன்னகையுமாய் வாழ்வாய். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நன்னாகரம் நன்னகரம்.
நன்னகரம் வாங்க, நன்னகரம்.
நன்னகரம் தென்காசி பகுதி நன்னகரம்.
நீங்க உட்காருங்க ஐயா.
தென்காசி மாவட்டம் நன்னகரம். கிட்டல உட்காருங்க.
யார் மேலையும் எரிச்சல் பட முடியாதுன்னா உண்மையா இல்லையா? எல்லாரையும் ஏற்றுதான் ஆகணும். ஆனா என்னைய மட்டும் எல்லாரும் ஏற்றுடாதீங்க. என்ன அடுத்து வருது பாரு, ராஜபாளையம் திருவில்லிபுத்தூர். வா, பக்கத்துல வா. என்ன வேணும் முப்படாதி?
நான் வளர்த்த புள்ள, பரீட்சை எழுத வந்த புள்ள டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கான்.
கண்ண முடிக்கா. டைவர்ஸ் ஆகத்தான் செய்யும். மறுவாழ்வு புனிதமாக நடக்கும். அப்படி இல்லை என்றால் இவன் சட்டப்படி ஒரு சிக்கலில் மாட்டி சிறை தண்டனை அடைவான். அந்த நிலையிலிருந்து மாற்றமான வாழ்வு பெருமைக்குரியதாக இருக்கும். கால் நுட்பம். இந்த ஒரு மாயாண்டி மாதுடர இந்தா அதுல வெற்றி அடைந்து உன் பிள்ளைய வாழ வைக்கும். ராஜபாளையம் எல்லை. ராஜபாளையம்
ராஜபாளையம் வாங்க, ராஜபாளையம்.
ஏன் அப்படி புரியுதீங்க? குடும்பத்துல பிள்ளையை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்டு வந்தவர்கள் யார்? யாருக்கு?
என் குடும்பத்துல என் பிள்ளை
எங்க இருக்கு பிள்ளைகள்னா?
அதான் இருக்கு.
அழுதா ஒரு கதையும் நடக்காது. அழாம அமைதியானா எல்லாமே நடக்கும். அழணும்னா போய் அழுத்து வரையா, அப்ப சாமியை தண்ணி ஒண்ணு கால் விட்டுருவாங்க. உண்மையா இல்லையா?
அனாதையா.
உட்காருமா, பேசாதம்மா, கண்ணு மூடுமா, அமைதியா உட்காரு. ஒரு கூட்டு கிளியாக வாடு. 3 ஆண்டுகள் ஆகுது குடும்பம் பிரிந்து. இதுக்கு ஒரு பொம்பளை ஒருத்தி காரணம். அந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டது மாயாஜால வித்தைகளும் வார்த்தைகளும். அதுல அவமானமும் தலைகுனிவும் நடந்து பிரச்சனையும் வழக்கும் சம்பாத்தியம் செய்து சந்திக்கும் அளவிற்கு குழப்பம் அடைந்து ஒருவர் முகம் ஒருவர் பார்க்காமல் இப்பொழுது பிரிந்து விட்டார்கள். காலர் உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? ஒருவர் நடத்தும் நாடகத்தை மாற்ற முடியுமா? ஒன்னா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருக்கு? இப்போ உன் பிள்ளைகள்லாம் அதாவது கூட்டம் தேடி போற மாதிரி போயிடுது. எல்லாரையும் ஒரு கூட்டு கிளியா கொண்டு வந்து அனாதையா இருக்கும் உன்னை ஆதரிக்க வைத்து வாழ வைக்கிறேன். குழப்பத்திலிருந்து விடுதலையாகுவாய், குமராதை நெஞ்சம் குளிர்ந்து விடுவாய். சென்று வருக. கருப்பசாமி, நாங்க பார்க்கிற தொழில ஒரு தடங்கலும் வேதனை இருக்கு, அதுக்கு எங்களுக்கு தெளிவு பண்ணி தரணும். என்ன தொழில் பார்க்கிறேன்? தொழிலை பற்றி கேட்டு வந்தவங்க. தொழிலை பத்தி கேட்டு வந்தவங்க. என்னக்கா தொழில் பார்க்கிற? என்னடா பார்க்கிற? சரி, அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமிங்கே. வாடா தம்பி, வா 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 வா. வாரில் இருப்பது தொழிலும் உண்டு, ஒரு உறவும். அதுல இப்ப பிரிவும் உண்டு, பெரும் பிரச்சனையும் உண்டு. நிறைய பணங்களை நஷ்டமாக்கி கொண்டு வந்தது ஒண்ணும் இல்லைங்கிற அளவுக்கு கோட்டையா இருக்கு. அதனால மீண்டும் பாரின் வேண்டாம், இந்தியா கால் எடுப்போம். விபூதி வரலாம். அடுத்து என்னப்பா வேணும் உனக்கு? பக்கத்துல வா. இந்தா திருமணத்தை நடத்தி தாரேன், தொழிலை இந்தியாவிலே நடத்தி தாரேன். வெற்றி உண்டு. வணக்கம். இந்தாம்மா, நல்லா இருப்பா, எந்த குறையும் இல்லை. என் பிள்ளையின் படிப்பை வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க வெண்ணிதாங்க. உத்தரவு முடிஞ்சு போச்சு. பிறகு
அவ்வளவுதான்.
என்ன படி முடிக்கிற?
4 வருஷம்.
காலம் யாரு? அப்போ வாங்க. உன் பையன் பாஸ் ஆயிருவான், அரசு உத்தியோகம் அவனுக்கு கிடைக்கும், வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? நல்லா ஆக்கிறேன்.
சாமி சொல்லிட்டு உட்காருங்க.
அவனை வர சொல்லுங்க.
எல்லாரும் வீட்டுல பொறுமையா உட்காருங்க.
என்னடா செய்தி? கண்ணை மூடு, நீ எல்லாம் தொடாத. அறுவை சிகிச்சை இல்லாமலே இவனுக்கு அந்த தைராய்டு குறைஞ்சது. கவலைப்பட வேண்டாம். இந்த வெற்றியாக்கி தரேன். ஒருவருக்கு சீட்டு ஓகே ஆயிடுது, இன்னொருக்கு அடுத்த தேர்தல் நடக்கும். புண்ணியமடைவாயம்மா, வாழ்க்கை. இந்த கனி வைக்க செல்வமா இருக்கு.
நீங்க வேற இல்லைன்னா சாமி என்ன சொன்னாலும் தெரியாது.
அவ்வளவுதான். இன்று அவ்வளவு விஷயம். புளியரை நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடப்பதையே நினைத்து விட்டால் மனதில் அமைதி இல்லை. இந்தாப்பா, உனக்கு புனிதமான வாழ்க்கையை தரேன், மனசை திருப்பி தந்திருக்கேன், வெற்றி உண்டு. பாம்பு கோயில் போத்தீஸ்வராய நமோ. கால் வாங்க, நீ காலில் விழுந்துட்டாங்க. இந்தாப்பா, உன்னுடைய பணத்தை மீட்டி தார, பகை இல்லாம ஆக்கித்தாரேன். இந்தா வெற்றி உண்டு.
அது எங்களுக்கு ஒரு பிரச்சனை
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். எந்த ஊர்ல உங்களுக்கு?
நாங்க சொந்த ஊர் போட்டோம், பக்கம் போட்டோம் சாமி. நாங்க குடியிருக்கிறது சென்னை.
அமைதி அமைதி, என்ன அமைதியா இருங்க முதல்ல. உன்னுடைய விவசாய நிலங்கள்ல பிரச்சனையை உருவாக்கி செய்வன கோளாறு நடத்தி குழப்ப முடியும் காலம். அதை மீட்டி வெற்றியாக்கி தந்தா போதும்ல, காப்பாத்தி தரேன். காலையில என்னை பார்த்து வாடாங்க. வெற்றி உண்டு. நல்லா இருக்கு.